திருடர்கள் தாயகம் என்று தமிழ்நாட்டை கேவலப்படுத்திய நரேந்திர மோடியே திரும்பிப் போ! தமிழை புகழ்ந்து, திருவள்ளுவரை புகழ்ந்து, தமிழர்களை ஏமாற்றி தமிழர்களை அழிக்கும் ஏகாதிபத்திய மோடியே திரும்பிப் போ! தோழனைப் போல் நடித்து தோளில் கை போட்டு குரல் வளையை நெரித்து கொல்லுகின்ற ஆரிய அனுகூல சத்துரு போராளி நரேந்திர மோடியே திரும்பி போ! தமிழர்களே, அனைத்திந்திய அளவில் தமிழர்களை திருடர்கள் என்றும் தமிழ்நாட்டை திருடர்கள் தாயகம் என்றும் மோடி இழிவுபடுத்தி ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள் உங்களை ஏமாற்ற, உங்கள் தோளில் ஏறி சவாரி செய்ய, உங்கள் குரல் வளையை நெரிக்க மோடி வருகிறார். புறக்கணியுங்கள், மோடியை புறக்கணியுங்கள். தமிழ் தாய் மீது ஆணையிட்டு புறக்கணியுங்கள். உங்கள் வீரர்கள் மீது ஆணையிட்டு உங்கள் முன்னோர்களின் பெருமையை நினைவு கூர்ந்து நரேந்திர மோடியை புறக்கணியுங்கள், புறக்கணியுங்கள், புறக்கணியுங்கள். வணக்கம்.